ஆகவே வெறும் மனுவை மட்டும் கொடுத்தால் மட்டும் போதாது, தூக்கி வீசிடுறாங்கிறது என்பது இது மக்களுக்கும் தெரிய வேண்டும், ஊடகங்களுக்கும் தெரிய வேண்டும் என்கிற வகையில் இந்த மாதிரி மின்வேலியை நாங்கள் பிளெக்ஸாக எங்களுடைய உடம்புலையே கட்டிக்கொண்டு இந்த கோரிக்கை மனு கொடுக்க நாங்கள் இங்கு வந்திருக்கிறோம்.
kovai மாவட்டத்தில் மனித விலங்கு மோதல் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதனால் விவசாய நிலங்கள் பெரிதும் பாதிக்கப்படுகின்றன. தொடர்ந்து ஏற்படும் யானை உள்பட வனவிலங்கு தாக்குதல்களுக்கு தடுப்பு ஏற்படுத்த மாவட்ட ஆட்சியர் பல்வேறு ஆய்வுகளை மேற்கொண்டு வருகிறார். இருப்பினும் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் விவசாயிகள் தனித்துவமான முறையில் மனு அளித்தனர். தமிழக விவசாயிகள் தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் விவசாயிகள் இன்று kovai மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்து கழுத்தில் ஒரு பெரிய பிளக்ஸ் பேனரை அணிந்து அதில் தொங்கு வேலி அமைத்திடுக என்று வாசகம் எழுதி யானை, மயில், காட்டுப்பன்றி போன்ற வனவிலங்குகளின் உருவங்களையும் பதித்து கோரிக்கை மனு வழங்கினர். காட்டு யானைகள் விவசாய நிலத்திற்குள் புகுந்து பயிர்களை சேதப்படுத்துகின்றன. இது விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பெரிதும் பாதிக்கிறது. பொதுவாக யானைகள் தடுப்பு வேலிகளை உடைத்து விவசாய நிலத்திற்குள் நுழைகின்றன. ஆனால் தொங்கு மின் வேலி அமைத்தால் யானைகள் கட்டுப்படுத்தப்படலாம். எனவே தமிழக அரசு எங்களது கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்று விவசாயிகள் வலியுறுத்தினர்.
விவசாய தொழிலாளர் சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளராக இருக்கேன். நமது நமது kovai மாவட்டத்தில் மேற்கு மலை தொடர் சார்பில் வந்து வன விலங்குகள் வந்து அதிகமாக விவசாய நிலத்தையும் பொதுமக்களையும் ரொம்ப சிரமத்துக்குள்ளாக்கி வருகிறது. அது சிறைபிடித்து விட்டது. அது விவசாயம் செய்ய முடியாத அளவுக்கு ரொம்ப கடுமையான நெருக்கடிக்கு விவசாயம் தள்ளப்பட்டிருக்கிறது. ஆகவே இன்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுடைய தலைமையில் விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டம் நடைபெறுகிறது. அந்த விவசாயிகளுடைய குறைதீர்ப்பு கூட்டத்தை நடைபெறுவதற்கு அந்த அந்த எங்களுடைய கோரிக்கையை வனவிலங்கு வனத்தை ஒட்டி தொங்கு மின்வேலி அமைக்க வேண்டும் என்ற பிரதான இந்த கோரிக்கையை முன்வைத்து இன்று நாங்கள் கலெக்டருக்கு மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மனு கொடுக்க உள்ளோம். ஆகவே வெறும் மனுவை மட்டும் கொடுத்தால் மட்டும் போதாது, தூக்கி வீசிடுறாங்கிறது என்பது இது மக்களுக்கும் தெரிய வேண்டும், ஊடகங்களுக்கும் தெரிய வேண்டும் என்கிற வகையில் இந்த மாதிரி மின்வேலியை நாங்கள் பிளெக்ஸாக எங்களுடைய உடம்புலையே கட்டிக்கொண்டு இந்த கோரிக்கை மனு கொடுக்க நாங்கள் இங்கு வந்திருக்கிறோம். அரசு சரியான நடவடிக்கை எடுத்து இந்த தொங்கு மின்வேலி வனப்பகுதியில் அமைத்து பாதுகாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.